கவர்மெண்ட்டுன்ட்டு இல்லை, எந்த ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டாக இருந்தாலுமே சரி, உங்களோட தனிப்பட்ட விவரங்களையும் இந்த மாதிரி OTP, அதாவது இந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு, இதெல்லாம் கேட்கவே கூடாது. அது சட்டப்படி குற்றம். அப்படி எவனாவது கேட்டானா அவன் திருடன்னு அர்த்தம்.
அம்மா, இப்போ எனக்கு ஃபோன் பண்ணான்ல, அவன் நம்பர் இதில் பதிவாயிருக்கும்ல, நேரம் அதெல்லாம் பதிவாயிருக்கும்ல, அதை போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்தா அதை கண்டுபிடிச்சி தருவாங்கல்லம்மா.
ம். ஆமா. ஆமா. ஆ. கரெக்டு தான். ஆனால் ஒரு வேளை அவன் பொய்யான நம்பர்லேருந்து பொய்யான ஐபி அட்ரஸ்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணியிருந்தான்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்களே சொல்லுங்கள், யார் மேலேன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க? போலீஸும் யார் குற்றவாளினே தெரியாமல் எப்படி பிடிப்பாங்க?
ஐயோ, அப்போ என் பொண்ணு கல்யாணம் அவ்வளோதானம்மா.
ஆண்டி கவலைப்படாதீங்க ஆண்டி, என் சைட்லேருந்து ஏதாவது பணம் கிடைக்குதான்ட்டு நான் அரேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணுறேன். இங்கே பாருங்க ஆண்டி, அதெல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்காங்க. யாருக்கிட்டேயுமே இந்த மாதிரி திருப்பி OTP, அதாவது இந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு, உங்களோட தனிப்பட்ட விவரங்கள் எதையுமே கொடுக்கவே கொடுக்காதீங்க. சரியா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டயும் சொல்லி வைங்க. நீங்கள் இப்போ யாருக்கு கால் பண்ணாலுமே கவர்மெண்ட்டே இப்போ எச்சரிக்கை விடுறாங்களே, சைபர் கிரைம் வருது அப்படின்னு காலர் டியூன்லேயே உங்களுக்கு கேட்குமே. கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாம்ல. இப்போதான் என் தம்பியோட ஃபோனை கூட யாரோ ஹேக் பண்ணி அவன் பேரை வச்சு நிறைய பேர்கிட்ட பணம் பிடுங்கியிருக்கான். அதுக்கு தான் சைபர் கிரைமில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தேன். வந்த உடனே நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே. ஒன்று பண்ணலாம், இப்போ ஆன்லைன்லேயே சைபர் கிரைம்லலாம் நம்ம கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். உங்களுக்கு நடந்த விஷயத்தையும் அப்படியே ஒரு கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். முதல்ல இப்போ பணத்தை ரெடி பண்ணணும். வாங்க, நான் எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்குறேன், வாங்க.
யாரு?
ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.